This Video Sponsored by Buymote E-Shopping.
ரகசியம் அப்படிங்கிறத பற்றி, அதனுடைய தாத்பரிகம் பற்றி நாம் தெரிஞ்சுக்கலாம் ஒரு கதையின் மூலமாக. ஒரு சாது மரத்தடியில் அமர்ந்திருந்தார். ஒரு பறவை அவரிடம் சென்று பேசியது. ஐயா, உலகை சுற்றி பார்க்க ஆசைப்படுகிறேன். முதலில் 1000 காத தூரம் கடலில் பறந்து அழகான ஒரு தீவை பார்க்க விரும்புகிறேன் என்றது. பறவையே, உன்னால் அவ்வளவு தூரம் கடலின் மேல் பறக்க முடியுமா? முயற்சிப்பதில் தவறில்லை அப்படின்னு சொல்லுது. ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக்கொள். பிரயாணத்தின் போது முதல் முறையாக உனக்கு சோர்வு ஏற்படும் போதும் உடனடியாக புறப்பட்ட இடத்திற்கே திரும்பி வந்துவிடு என்றார் சாது. தலையசைத்துவிட்டு பறந்தது பறவை. பக்கத்தில் இருந்த சீடனிடம் பேசினார் சாது. சீடனே, முதல் முறை சோர்வடையும் போது பாதி பலத்தை இழந்து விட்டோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போதே திரும்பினால் நம்ம மறுபடியும் திரும்ப கரைக்கு வர முடியும் என்றார். ஒரு வாரத்திற்கு பிறகு பறவை திரும்ப வந்தது. ஐயா, கடலில் 200 காத தூரத்தை அடைந்தவுடன் சோர்வடைந்தேன். நீங்கள் சொன்னபடி உடனே திரும்பிவிட்டேன். பயணத்தை தொடர்ந்திருந்தால் கடலில் விழுந்திருப்பேன் என்றது. இருந்தாலும் சில நாட்களுக்கு பிறகு என் முயற்சியை தொடர விரும்புகிறேன் என்றது பறவை. பறவையே, இம்முறை உன் துணையையும் உடன் அழைத்துச் செல். பறக்கும்போது இரண்டாம் முறையாக சோர்வடைந்தவுடன் திரும்பி வா என்றார் சாது. 15 நாட்கள் ஓடிப்போனது. மீண்டும் பறவைகள் திரும்பி வந்தன. எங்களால் கடலில் 400 காத தூரம்தான் பறக்க முடிந்தது. நீங்கள் சொன்னபடி இரண்டாவது முறை சோர்வடைந்தவுடன் திரும்பி வந்துவிட்டேன் என்று சொன்னுச்சு. தொடர்ந்து பறந்திருந்தால் கடலில் விழுந்து இறந்திருப்போம். அதனால் எங்கள் முயற்சியை தொடர விரும்புகிறோம். எங்களுக்கு உதவுங்கள் என்றது பறவை. சாது யோசித்தார். கீழே கிடந்த ஒரு குச்சியை எடுத்து பறவையிடம் கொடுத்தார். பறவைகளே, பயணத்தின் போது இந்த குச்சியை உங்களுடன் எடுத்துச் செல்லுங்கள். சோர்வு ஏற்படும் போது இந்த குச்சியை கடல் தண்ணீரின் மீது போடுங்கள். அது மிதக்கும். அந்த குச்சியின் மீது அமர்ந்து ஓய்வெடுங்கள். களைப்பு தீர்ந்தவுடன் மீண்டும் குச்சியோடு பறந்து செல்லுங்கள் என்றார் சாது. பறவைகள் நன்றி சொல்லிவிட்டு பறந்தன. 2 மாதங்களுக்கு பிறகு சாதுவிடம் வந்தன. ஐயா, உங்களின் ஆசியினால் 1000 காத தூரத்திற்கு அப்பால் உள்ள ஒரு தீவை சுற்றி பார்த்தோம். குச்சியின் உதவியால் சோர்வடையும் போதெல்லாம் ஓய்வு என்றது பறவை. பறவைகளே, அருமை. நீங்கள் எடுத்துச் சென்ற குச்சி உங்களுக்கு சுமையாக இல்லையா என்று கேட்டார் சாது.
பறவை பேசியது. ஐயா, சில நாட்கள் குச்சியை தனித்தனியே சுமந்து பறந்தோம். சில இடங்களில் சேர்ந்தே சுமந்தோம். அப்போதெல்லாம் அது எங்களுக்கு சுமையாக இருந்தது. பல இடங்களில் எங்களுக்குள்ளே சண்டையும் வந்தது. ஆனால் கடலில் குச்சியை போட்டு அதில் நாங்கள் ஓய்வெடுக்கும் போதுதான் குச்சியை நாங்கள் சுமக்கவில்லை, குச்சி தான் எங்களை சுமக்கிறது, காப்பாற்றுகிறது என்ற உண்மை புரிந்தது என்று சொல்லிவிட்டு பறந்தது பறவை. சாதுவை பார்த்தான் சீடன். சாது பேசினார். சீடனே, பறவை முதலில் தனியாக பறந்தபோது எளிதில் சோர்வடைந்தது. துணையோடு பறந்தபோது அதிக நேரம் சோர்வடையாமல் பறக்க முடிந்தது. அதற்கு காரணம் துணையே. ஆனாலும் இலக்கை அடைய முடியவில்லை. இலக்கை அடைய குச்சி என்ற கருவி அவசியமாகிறது. அந்த கருவி ஓய்வை கொடுத்தது, சண்டையை கொடுத்தது, பல நேரங்களில் சுமையாக தெரிந்தது. ஆனால் அந்த கருவியின் உதவியால் மட்டுமே இலக்கை அடைய முடிந்தது. பறவைகளுக்கு குச்சியைப் போல மனிதர்களுக்கு இல்லறம் கருவியாகிறது. சம்சார சாகரம் என்ற பிறவி கடலை கடக்க கடலில் குதிக்க வேண்டியதில்லை, நீந்த வேண்டியதில்லை. இல்லறம் என்ற குச்சியின் உதவியால் மிதந்தே கடக்கலாம் என்று சொல்லிவிட்டு நகர்ந்தார் சாது. குச்சியை சுமப்பதாக பறவைகள் ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தினாலும் குச்சியே பறவைகளை சுமக்கிறது. இதே போல கணவனும் மனைவியும் இல்லறத்தை வழிநடத்துவதாக ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தினாலும் உண்மையில் இல்லறமே அவர்களை வழிநடத்துகிறது. இதுவே இல்லற ரகசியம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த கதையின் மூலிமா நம்ம வாழ்க்கையில் இந்த இல்லறம் அப்படிங்கிறது எவ்வளவு தூரம் நமக்கு முக்கியத்துவமாக இருக்குது, அதுக்கு ஒரு வழிகாட்டுதல் அப்படிங்கிற ஒரு குருங்கிற ஒரு துணை அல்லது ஒரு கருவி நமக்கு தேவைப்படுது. அப்படி தேவைப்படும் பொழுது தான் இந்த வாழ்க்கை அப்படிங்கிற இந்த சமுத்திரத்தை நம்ம ஈஸியாக கடந்து நம்ம இலக்கை நோக்கி பயணிக்க முடியும் அப்படிங்கிறதையும் நாம் தெரிஞ்சுக்கிட்டு நாம் பயன்பெறலாம். நன்றி.